ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து பரீட்சை எழுத போனது தெரிஞ்சு ஒட்டுமொத்த குடும்பமும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தான் எப்படியாவது என்னோட லட்சியத்தை அடைஞ்சே தீருவேன், யாருக்காகவும் என் லட்சியத்திலிருந்து விட்டு கொடுக்க மாட்டேன், என் லட்சியம் டாக்டர் ஆகிறது தான், கண்டிப்பாக நான் டாக்டர் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வில்லி கோஷ்டியெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா, இவ மட்டும் அவ இஷ்டத்துக்கு திரிவா, நம்ம மட்டும் ஏன் நம்ம இஷ்டத்துக்கு திரியக்கூடாதா, வாங்க நம்ம எல்லாரும் சினிமாவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட போய் சொல்கிறாங்க. அக்கா, நாங்கள் இன்னைக்கு சினிமாவுக்கு போகிறோம், எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், நாங்கள் நைட் ஷோ சினிமா முடிச்சுட்டு சாப்பிட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மோகனா சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் நைட்டில் சினிமாவுக்கு போகிறீங்க, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் பழக்கம் கிடையாதுல, ஏன் போஸ் யாரும் வராங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் நாங்கள் போகக்கூடாதா, இந்த வீட்டில் யார் யாரோ இந்த வீட்டோட சட்டத்தெல்லாம் மீறுறாங்க, நாங்கள் மீறக்கூடாதா, அவன் மட்டும் போய் பரீட்சை எழுதிட்டு வந்தா ஒரு சினிமா பார்க்க கூடவா எங்களுக்கு உரிமை இல்லை, நாங்கள் போவோம் சாப்பிட்டு தான் வருவோம், எங்களெல்லாம் யாரும் கேட்க உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திமிரா பேசுது. மோகனாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் வந்துட்டு சாப்பிட உட்கார்றாரு. ராஜாங்கமும் சன்னாசியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மோகனா அமைதியாக இருக்காங்க. ராஜாங்கம் கேட்குறாரு, என்ன மோகனா ஈஸ்வரி சாவித்திரி சித்ரா யாரையும் காணா அப்படின்னு கேட்கும்போது, எங்க அவங்க எல்லாம் சினிமாவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கம் வந்து கேட்குறாரு, என்ன சொல்கிற, போஸ் கூட போயிருக்கானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அவங்க மட்டும்தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கத்துக்கு கோவம் வந்துடுது. ஓஹோ, எல்லாத்துக்கும் அவ்வளோ திமிரா போச்சா, நாம் மட்டும் ஏன் இந்த வீட்டோட சட்டத்தெல்லாம் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்படி சினிமாவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கொதிச்சு போய் இருக்காரு. ராஜாங்கம் சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுறாரு, சன்னாசியும் போயிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் நல்ல அமைச்சராக இருக்காரு. அவர் தான் அவரோட மருமகளை படிக்க வச்சு அழகு பார்க்குறாரு, தன்னோட மருமகளோட லட்சியத்துக்கு துணையா இருக்காரு, அவர் தான் சிறந்த அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பேட்டியிலையும் எல்லாரும் ராஜாங்கத்தை நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழை அப்பத்தா பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போனதுனால ஊர் மத்தியில் ஒரு நல்ல பேர் வந்துடுது ராஜாங்கத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆனதும் சாவித்திரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரி 4 பேர்கிட்டையும் ராஜாங்கம் கேட்குறாரு, நீங்கள் ஏன் இப்படி போய் சினிமாவுக்கு போனீங்க, அதுவும் வீட்டில் இத்தனை ஆம்பளைங்க இருக்கும்போது யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, நம்ம குடும்பத்தில் இதெல்லாம் பழக்கம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சன்னாசியும் சத்தம் போடுறாங்க. உடனே ஈஸ்வரி, இந்த குடும்பத்தில் யார் தான் சட்டத்தை மதிச்சுக்கிட்டு இருக்கா, இந்த குடும்பத்தோட பழக்க வழக்கப்படியே எல்லாரும் நடந்துக்கிட்டு இருக்காங்க, நான் இந்த குடும்பத்தில் உள்ள ரூல்ஸ் எல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் இப்படி தான் இருப்போம். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இருக்காங்கல்ல, நாங்களும் இப்படி தான் இருப்போம். நீங்கள் தமிழ் பரீட்சை எழுதிட்டு வந்ததுக்கு அவளை அந்த வீட்டில் தாராளமாக உலா விட்டுருக்கீங்கல்ல, நாங்களும் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு ஈஸ்வரி பேசுகிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு ஃபோன் வருது. தலைவர் வந்து ராஜாங்கத்தை பாராட்டுறாரு. உங்கள் மருமகளை நீங்கள் படிக்க வச்சு நம்ம கட்சிக்கும் உங்களுக்கும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்கு, நான் உங்களை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை தலைவர் பாராட்டுறாரு. ராஜாங்கத்துக்கு ஒன்றும் சொல்ல முடியலை. உங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய பதவியெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உங்கள் மருமகளை அடுத்த கட்ட படிப்புக்கு படிக்க வைங்க, எந்த காலேஜில் படிக்க வைக்க போகிறீங்க, அவங்க லட்சியத்துக்கு துணையாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாரு. சரிங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷமாகிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்துல இருந்தும் ராஜாங்கத்துக்கு ஃபோன் வருது. இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சன்னாசி கேட்குறாரு, என்னன்னே தலைவர் என்ன சொன்னார் ஃபோனில் அப்படின்னு கேட்கும்போது நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ராஜாங்கம் சொல்லவும் உடனே ஈஸ்வரி குதிக்குது. அப்போது உங்கள் மருமகளை மட்டும் நீங்கள் மேற்கொண்டு படிக்க வைக்க போகிறீங்க, எங்கள் பிள்ளையெல்லாம் படிக்காத தற்குறியாக கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு கத்துது. உடனே சன்னாசி, அடி ஈஸ்வரி சும்மா இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சத்தம் போடுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.